baba ramdev மீண்டும் சர்ச்சையில் சிக்கி இருக்கிறார். பாஜகவினுடைய மிகப்பெரிய ஆதரவாளரான யோகா சாமியார் ராம்தேவ் பதஞ்சலி எனும் நிறுவனத்தை நடத்தி வருவது அனைவருக்கும் தெரியும். அந்த நிறுவனத்தை பற்றி பாஜகவும் அதன் ஆதரவு அமைப்பினரும் மிகப்பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி பாபா ராம்தேவனுடைய வளர்ச்சியை கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நிறுவனம் மிகப்பெரிய அளவில் தொடர்ந்து சர்ச்சையில் சிக்கிக் கொண்டே வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு கூட அலோபதி மருத்துவத்திற்கு எதிரான பல்வேறு பொய்யான விளம்பரங்களை பதஞ்சலி நிறுவனம் வெளியிட்டிருந்தது. இதற்கு நீதிமன்றம் மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவித்தும் உடனடியாக அந்த விளம்பரங்களை மாற்ற வேண்டும் என்றும் அல்லது நீங்கள் மிகப்பெரிய அளவிலான வழக்கை சந்திக்க நேரிடுவீர்கள் என்றும் தெள்ள தெளிவாக கூறியிருக்கிறது. தற்போது பதஞ்சலி நிறுவனம் டாபர் நிறுவனத்திற்கு, அதாவது அவருடைய தயாரிப்பு எதிராக விளம்பரம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. இந்த விளம்பரத்தை கண்டித்து டாபர் நிறுவனம் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கிறது. அந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது டாபர் நிறுவன வழக்கறிஞர் உயர்நீதிமன்றம் சம்மன் அனுப்பிய பிறகும் கூட ஒரே வாரத்தில் ஆறாயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு விளம்பரங்களை டாபர் நிறுவனத்திற்கு எதிராக பதஞ்சலி நிறுவனம் வெளியிட்டிருக்கிறது என்றும் மிகப்பெரிய அளவில் குற்றம் சாட்டியிருக்கிறார். டாபர் தயாரிப்பில் நாற்பத்தி ஏழு ஆயுர்வேத மருந்துகள் மட்டுமே உள்ளன என்றும், ஆனால் பதஞ்சலி தயாரிப்பில் ஐம்பத்தி ஓரு மருந்துகள் உள்ளதாகவும் அதுவே சிறந்தது என்கின்ற வகையில் ஒப்பீடு செய்து விளம்பரம் செய்யப்பட்டுள்ளது. இது தனது தயாரிப்பை பாதிக்கும் வகையில் உள்ளதாக தெரிவித்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து பதஞ்சலி நிறுவன விளம்பரங்களுக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. பின்னர் வழக்கை பதினான்காம் தேதி ஒத்தி வைத்திருக்கிறது. அதோடு மட்டுமில்லாது டாபர் நிறுவனத்திற்கு எதிராக இதே போன்ற செயல்பாடுகளை பதஞ்சலி நிறுவனம் செய்கிறது என்றால், இதற்கு முந்தையதாக கோவிட் காலகட்டங்களில் பதஞ்சலி கோவிடை ஒட்டுமொத்தமாக நீக்கும் என்றும், மிகப்பெரிய அளவில் அதாவது அலோபதி மருந்துகளை ஒட்டுமொத்தமாக நீக்க வேண்டும் என்றும், தன்னுடைய ஆயுர்வேத மருந்துகள் மிகப்பெரிய அளவில் சக்தி வாய்ந்தவை என்றும் கூறி மக்களை ஏமாற்றியதற்கு மிகப்பெரிய அளவிலான மருத்துவ கவுன்சில் வழக்கு தொடர்ந்து பதஞ்சலி நிறுவனத்திடம் மன்னிப்பு கோர வைத்து பாபா ராம்தேவ் மன்னிப்பெல்லாம் கேட்டு அந்த விளம்பரங்களை திரும்ப பெற்ற காட்சியெல்லாம் நாம் கண்கூடாக பார்த்ததுண்டு. அதே போன்றுதான் இந்த விளம்பரங்களும் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டு வேண்டுமென்றால் மன்னிப்பு சொல்வதற்கும் கூட தயாராக இருப்பார் பாபா ராம்தேவ் என்பதையும் நாம் இதில் பார்க்க வேண்டும். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.